இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் மாத்திருக்காங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு அது சிரமமா இருக்கு?
குழந்தை குட்டியோடு ஓடுதுங்க, எந்த பஸ்ஸுன்னே தெரியல. ஒரு பஸ் வந்துட்டா ஓடுதுங்க, அவங்க போற பஸ் இல்லை.
இப்போ அதனால ஆட்டோ சார்ஜஸ் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
எஸ், ரியல் ரியலி நீ கேண்டி நீங்க கேட்டது ஆட்டோ சார்ஜஸ் கண்டிப்பா இங்கேருந்து பல்ல அந்த இது இது வரைக்கும் போனாலும் நான் ஒன்றும் சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட.
இப்போ அதனால நிறைய போராட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு.
அதனால விடிவால வந்துருமா?
இவங்க நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் சரி, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, இந்த கவர்மெண்ட் மாற்றாது, மாற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு.
ஆட்டோக்காரங்க எவ்வளோ கேட்குறாங்க?
ஆட்டோக்கார அவன் பாட்டு ஐநூறு கொடு, ஆறுநூறு கொடு, இங்கே போகிறது மாநில
கிளாம்பாக்கம் போகிறதுக்கு ஐநூறு கூட அறுநூறு கூடன்றாங்க. இப்போ ஆட்சி மாறினா மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் ஆட்சி மாறாத. விஜய் வந்து என்ன பண்ணாரு, ஜனங்களுக்கு என்ன பண்ணாரு? இத்தனை நாள் அவன் நடிச்சு சம்பாதிச்சான். இப்போ ரிட்டையர்ட் ஆக போகிற காலத்தில் நான் அரசியலுக்கு வரேன்றான்.
இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் மாத்திருக்காங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு அது சிரமமா இருக்கு?
அது கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே இருக்கும்போது எல்லாருமே இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து பழகிட்டோம். ஸோ இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல்
நான் ஒன்றும் அப்போ ஆண்டோட காலமாக வந்து எல்லாம் கோயம்பேடு தான். இப்போ வந்து கிளாம்பாக்கம் டக்குன்னு மாத்திரோன்னே அது வந்து சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், தூரமாக இருக்கும், தூரமாக இருக்கும்.
இப்போ அங்கே எதுக்கு புதுசாக மாற்றினாங்கன்னு தெரியல. இப்போ அங்கேருந்து ஏதோ மினி பஸ் விட போகிறாங்களா இங்கே கோயம்பேட்டுக்கு என்னன்னு தெரில. அப்படி விட்டால் கூட அரசாங்கத்துக்கு வருமானம் வரப்போகுது, மக்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
Share auto,
அங்கே வர சம்பாதிக்கிற ஒரு எவ்வளோ ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம், அதில் நூறுரூவா கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம். இங்கே இருந்தது ஏன் மாற்றினாங்கன்னு ஷேர் ஆட்டோவில் கூட போயிடலாம்.
share auto, share auto, share auto போய்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பஸ்ஸுலேருந்து வந்தேன், அங்கேருந்து எங்கள் ஏரியாவிலேருந்து. அப்புறம் ரெண்டு பசங்களை வச்சுட்டு இங்கேருந்து ரவுண்ட் சுற்றிக்கிட்டே தான் வரேன். ஸ்ட்ரைட்டாக இருந்தால் பஸ்ஸு எங்கள் ஊரில் அங்கே ஸ்ட்ரைட்டாக விழுப்புரத்துக்கு கரெக்டாக இருக்கும். கேளம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டம் தாங்க எங்களுக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், நான் வந்து வெளியில் வந்து நாங்கள் வந்து வந்து விழுப்புரத்துலேருந்து வரோம். ஏற்கனவே வந்து இங்கே வந்து பஸ்ஸு மாறி போனால் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் போகணுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எஸ் சார், ரியலி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஒன் திங், இங்கேருந்து தேர்ட்டி எயிட் ருபீஸ் கொடுத்தா திருப்பி அங்கே போகணும். நம்ம இங்கேருந்து வந்துட்டு போகிறதுக்கு கூட கஷ்டம் இல்லை, அங்கே போகிறாளுங்க ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போயிட்டு வந்தேன். பட் ஒன் திங், அன்னைக்கு கூட ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தாங்க. ஸோ இது ஃபெஸ்டிவல் வந்துருச்சு இல்லை, இந்த இந்த ஒரு அமாவாசையா, அந்த அம்மா எவ்வளோ லேடிஸ் வந்து தெரியாமல் இங்கே வந்துட்டு மேல்மலையனூர் போகணும் மேல்மலையனூர் போகணும்னுட்டு கஷ்டமாக போயிட்டு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. யாருக்கும் நான் கஷ்டப்படுத்தேன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணா கூட அவங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க, சவுத் சைடில் போகிற பஸ் தான் அங்கே ஷிஃப்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ டோட்டலாக ஷிஃப்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ என்ன பார்த்தாச்சுன்னா ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் மட்டும் இது வந்து ஒர்க் ஆகுது, மற்றது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே எல்லாமே க்ளோஸ், பாத்ரூம் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது கூட இருக்கட்டும், நோ திங். நான் என்ன சொல்றேன்னா, இருக்கிறவங்க வந்து மனிதனுக்காக பண்றோம்னு சொல்றாங்களே, அவங்களோட கொஞ்சம் கேட்கணும் இல்லை அவங்கள்ட்டையும் எப்படி எப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அதை கேட்டுருந்தாங்கன்னா ஓகே.
அதான் சொல்றேன். யாருக்கு நான் பொலிட்டிஷியன் பொலிட்டிக்கலாவும் சொல்ல, எல்லாருமே சொல்றேன், மனுஷனோட தன்மையை சொல்றேன். வாரவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, எல்லாரும் டிவி பார்ப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் படிச்சிருப்பாங்க, எல்லாமே லிட்ரேட்டரா இருப்பாங்க, இல்லிட்ரேட்டாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியணும்னு அ- அதிகாரம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மாத்திருந்தாங்க சொன்னாங்க. சவுத் அண்ட் பஸ் ஸ்டாண்ட் தான் அங்கே மாத்துறேன்னு சொன்னாங்க. இப்போ டோட்டலாவே எங்க மாத்திட்டு ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் வச்சிருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை, நாங்கள் வேலூர்ல வந்து இருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வந்து இருக்கேன். அது பெனிஃபிட்டாக இருந்தது. பட் வந்து அவங்களோட சுயநலத்துக்காக இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது மறுபரிசீலனை பண்ணால் ஓகேங்க.
ஏன் மாத்துறதா மாத்துறாங்க, மொத்தமா மாத்தலாம்ல, ஏன் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அப்படி மாத்திட்டு இருக்காங்க?
இல்லை, அப்படி இல்லைங்க. இது இல்லை இல்லை, ஓகே, அவங்க பண்ணுற பிளானிங் ஓகே. ஆனால் வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும்.
இப்போ அங்க இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குல்ல. இப்போ பாதி பேர் இங்க இருக்காங்க, பாதி பேர் அங்க இருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ அப்படி இல்லைங்க.
அதனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல.
இல்லை இல்லை, தென் மாவட்டங்கள் வந்து திருவண்ணாமலை, ஆரணி அந்த பக்கம் ஓகே. இப்போ இந்த பக்கம் பெங்களூரு, வேலூர் இந்த பக்கம், இந்த பக்கம் திருப்பதி இந்த பக்கம் ஓகே. நாலா பக்கம் அவங்க பண்ணது ஓகே. ஆனால் வந்து நாலா பக்கம் அந்த தெளிவு கரெக்டாக மக்களுக்கு தெரிவிக்கணும்.
ஆட்சியே சரியில்லைன்னு சொல்றேன்.
ஒன்றும் இல்லை, ஆ ஆட்சி இருக்கட்டும், அவங்க இப்படி பண்ணணும்னு சொல்லல, இவங்க செய்யறதை மட்டும் இந்த கடைக்காரங்க ஒரு நம்ம ஒரு பசிக்கு சாப்பிட போறோம்
உண்மைதான், ஆட்சியே சரியில்லை. புரியுதா? ஒயின் ஷாப்பு முதல்ல மூடணும், புரியுதா? ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. நான் இப்போ இப்போ சரக்கு அடிச்சுட்டு என்ன காரணம் என்ன? ஒயின் ஷாப், ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது.
சீமான் வந்தா மாத்திருவேன்னு சொல்லிட்டு இருக்காரு, ஒயின் ஷாப்பே இருக்காதுன்ற மாதிரி சொல்லி.
அப்படிலாம் கிடையாது. யார் வந்து நான் தான் வந்து இது சாய்ச்சிருவோம் அதை சாய்ச்சிருவோம்லாம் சொல்ல முடியாது.
தம்பி.
நான் சொல்றதுக்கலாம் ஆத்து மணல்லையும் ஒயின் ஷாப்லையும் தான் வருமானம் அதிகம்.
நான்லாம் ஒரு கவலையில தான் அடிக்கிறது, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு கவலையில அடிக்கிறது,
உண்மையா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு கவலையை அடிக்கிறது அது.
இதுதான் உண்மை. ஒயின் ஷாப்லையும் ஆத்து மணல்லையும் தான் வருமானம் அதிகம்.
நீங்கள் என்ன என்ன ஃபீல் பண்ணாலும் மாற்ற போகிறது கிடையாது, மாற்ற மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு. ப்ரைவேட் பஸ்லாம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கொண்டு விட்டுட்டான், தெரியுதா? இவங்க நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் சரி, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, இந்த கவர்மெண்ட்டு மாற்றாது, மாற்ற மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு.
நாங்கள் வந்து விழுப்புரம்.
எவ்வளோ நேரமா வெயிட் பண்றீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிடுறோம்.
ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணி பஸ்ஸே வரல எதுவுமே. இப்போ அதனால ஆட்டோ சார்ஜஸ் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
எஸ், ரியல் ரியலி நீ கேண்டி நீங்க கேட்டது ஆட்டோ சார்ஜஸ் கண்டிப்பா. இங்கேருந்து பல்ல அந்த இது இது வரைக்கும் போனாலும் நான் ஒன்றும் சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட. மாதவரம் போனால் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்குறாங்க எஸ், ரியலி மாதவரம் போனால் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்குறாங்க.
ஆட்டோ.
என்ன பண்றது? இங்கேருந்து இது பஸ் கூட சொல்ல மாட்டாங்க. தெரியாதவங்கள்ட்ட வரவங்கள்ட்ட இங்கேருந்து இந்த பஸ் இருக்குது அங்கேருந்து போங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இங்க இருந்து ஆட்டோ சார்ஜ்னு பண்றாங்க, அதுவும் இப்போ ரொம்ப அதிகமா இருக்கா? முன்னோட இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமாங்க, ம், ரொம்ப அதிகமாக தான் இருக்குது.
ஆட்டோக்காரங்க எவ்வளோ கேட்குறாங்க?
ஆட்டோக்காரன் அவன் பாட்டு ஐநூறு கொடு ஆறுநூறு கொடு இங்கே போகிறது மணலிக்கு.
கிளம்பாக்கம் போறதுக்கு ஐநூறு கூட அறுநூறு கூடன்றாங்க மணலி.
மணலிக்கு ம் அங்கே நேற்று அங்கேருந்து நம்ம ஒரு அவசரத்துக்கு கல்யாணத்துக்கு வர்றோம், என்ன கேட்குற ஐநூறுரூவா கொடு. இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நாட்டை திருத்த முடியும்.
ஆட்டோ சார்ஜ் என்ன போனால் முந்நூறுரூவா கேட்குறாங்க, முந்நூறுவா நானூறுரூவா கேட்குறாங்க.
ரொம்ப அதிகமா இருக்குன்றீங்க முன்னோட.
ஆமாம், ரொம்ப அதிகமாக. முன்ன முன்னாடி ரொம்ப அதிகம்.
கண்டிப்பா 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 அதிகமாகும்.
ஆகும். அப்புறம் பெட்ரோல் விலை, டீசல் விலை எல்லாமே ஏற்றுவீங்க.
எல்லாம் ஆ பெட்ரோல் ஏற்றுங்க, டீசல் ஏற்றுங்க ஏற்றுவாங்க.
இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா இந்த கலால் வரி வந்து அதிகமானதால பத்து ரூபாய் ஏற்றிட்டுன்னு சொன்னாங்க.
கிளாம்பாக்கத்தில் உள்ள பக்கத்தில் உள்ளவங்க போகிறது ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், அவங்க
இங்கே கோயம்பேடுல உள்ளவங்களுக்கு வந்து கோயம்பேடுல வேலை பார்க்குறவங்களுக்கு இங்கே வந்து கோயம்பேடு வர்றது ரொம்ப கிட்ட இருக்கும். அதான்.
இப்போ இப்போ நீங்கள் எந்த இடம் போகணும்?
நான் விழுப்புரம் தாண்டி உளுந்தூர்பேட்டைக்கு போகணும்.
ஓ, உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டைக்கு போகணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக விழுப்புரத்துக்கு போயிடுவேன். நாங்கள் உளுந்தூர்பேட்டை பஸ்ஸுக்கு போகணும்.
எந்த ஊர் நீங்கள்?
வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டம்.
நாங்கள் விழுப்புரம்.
எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பஸ்ஸுக்கு?
நான் வந்து எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரமாக வெயிட் பண்ணி.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறேன்.
எந்த ஊர்?
விழுப்புரம்.
விழுப்புரம். அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு பஸ்ஸு இன்னும் வரல.
ஆமாம், பஸ் வரல.
கஷ்டமா? கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டம் இல்லை. நாலு ஹவர் அஞ்சு ஹவர் கல்யாண நாள் ராத்திரி ஃபுல்லாக ஓடுதுங்க, ஓடியாருதுங்க. எந்த பஸ்ஸு என்ன ஏதுன்னு தெரியாத ஓடு. இங்கேருந்து பார்த்தா கிளாம்பாக்கத்துலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. இது யார் செய்யணும்? இது சிஎம்பிடி இங்கேருந்து அமிச்சாங்கல்ல, அவங்க ஏற்பாடு பண்ணுமா இல்லையா? இதுக்கு உண்டான மக்களுக்கு உண்டான பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? பஸ்ஸுக்கு உண்டானது இல்லை இல்லை வேற பஸ்ஸு ரெடி பண்ணி அனுப்புறதோ போகிறதோ யார் பொறுப்பு? அரசாங்கம் பொறுப்பு. சிஎம்டி இது பொறுப்பு. இது ஏன் செய்யல? குழந்தை குட்டியோடு ஓடுதுங்க, எந்த பஸ்ஸுன்னே தெரியல. ஒரு பஸ் வந்துட்டா ஓடுதுங்க, அவங்க போகிற பஸ் இல்லை. இவ்வளோ கிளாம்பாக்கம் போனாலும் கிளாம்பாக்கத்தில் மூணு ஹவர் நாலு ஹவர் வெயிட்டிங் தான் பேப்பரில் போடுறோம். இது யார் பொறுப்பு? இது அரசாங்கம் பொறுப்பு இல்லை, சிஎம்டி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க பொறுப்பு.
இப்போ அதனால நிறைய போராட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு.
அதனால விடிவாலை வந்துருமா?
விடிய காலம் பிறக்குன்னு தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
நீங்கள்லாம் எதிர்பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லாம சத்தியமா நடக்கவே நடக்காது. என்ன நடக்கும்? நாளைக்கு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட போறோம்.
இப்போ சீமான் வந்தா எல்லாத்தையும் மாத்திடுவாரா?
நீங்க நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க ஆ அதுதான் சொல்றீங்க என்கிட்ட. நீங்க நினைக்கிறீங்க, அது என்கிட்ட சொல்றீங்க. மாத்திடுவாரான்னு நிச்சயம் நடக்கலாம், அது மாறி கூட நடக்கலாம்.
வேற ஆட்சிக்கு வேற ஒருத்தவங்க மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இளைய தளபதி இளைய தளபதி விஜய் வரும் இருபத்தி ஆறுல கண்டிப்பா மாறும் பக்காவா.
மாற்றத்துக்கு தான் தலைவர் கொஞ்சம் கஷ்டம் தான், ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எதுவும் இப்போ வந்து தலைவர் வந்து உள்ள வந்தது வந்து கத்துக்கிறதுக்காக வந்துக்கிறாரு, அவ்வளோதான். கத்துக்கிட்டு திரும்ப ரிட்டைன் ரிட்டர்ன் அதை ரிவீட் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை அடிக்கும் போது ஸ்ட்ராங் அடிப்பார். தலைவர் இப்போ வந்த உடனே ஜெயிப்பாருலாம் சொல்லல, அவர் வந்ததே உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு தான் வந்துக்கிறாரு. பார்த்துக்கிட்டு அவருடைய ரிட்டர்ன் பண்ணும்போது ஹெவியாக இருக்கும்.
Thanks. இதெல்லாம் மாறணும்னா ஆட்சி மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சி மக்கள் கையில தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. புது புது ஆளுகள்லாம் வராங்க எப்படின்னு தெரியல. பட் ஒன் திங், ஆட்சி மாறும் அப்படின்னு சொல்லவும் முடியாது, ஒன்றும் இல்லை. அது மக்கள் கையில தான் இருக்குது. யாரு இருக்கிறவங்க புதுசாக கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க, அதாவது அதை ஏற்றுக்கிட்டாலும் ஓகே, அது இருந்தாலும் நான் சொல்ல முடியாது. எனக்கோட இது என்னன்னா, இப்போதைக்கு பண்றது நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சொல்யூஷன் வந்து என்னால் ஏற்றுக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல சொன்ன சொல்யூஷன் என்னது, southern bus, south standard bus போகிற பஸ் மட்டும்தான் போகணும்னு சொன்னாங்க. மொத்தமாக மாற்றினது எனக்கு கஷ்டம். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. எஸ், ஆனாலும் மனசுக்குள்ள கொஞ்சம் வூண்டிங் இருக்குது எனக்கு.
இப்போ ஆட்சி மாறினா மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் ஆட்சி மாறாத, ஆட்சி மாறாது.
இப்போ விஜய் வந்திருக்காருல, மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க விஜய் வந்து இந்த கேளுங்க, விஜய் வந்து என்ன பண்ணாரு ஜனங்களுக்கு?
விஜய், சீமான் இவங்கெல்லாம் வந்து மாற்றத்தை மாத்துவாங்கன்னு.
என்ன பண்ணாரு? இத்தனை நாள் அவன் நடிச்சு சம்பாதிச்சான். இப்போ ரிட்டையர்ட் ஆக போகிற காலத்தில் நான் அரசியலுக்கு வரேன்றான். எம்ஜிஆர் அப்படி செஞ்சாரா? விஜயகாந்த் அப்படி செஞ்சாரா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ஸ்ரீ சிவகுமார் பசங்க ட்ரஸ்ட் வச்சு எவ்வளோ செய்கிறாங்க, வெளியில தெரியுதா? இவன் இந்த ஜனங்களுக்காக என்ன செஞ்சான்? இத்தனை ஒரு முப்பது வருஷமா நடிச்சிருக்கான், ரைட்டு. உங்ககிட்ட இருந்து சினிமா பார்த்து துட்டை வாங்கி அவன் சம்பாதிச்சு வச்சிருக்கிறான். ஜனங்களுக்காக என்ன செஞ்சான்?
பிளட்டு கூட நிறைய நிறைய பேருக்கு நிதி உதவி செஞ்சிருக்காருல்ல விஜய், மக்களுக்கு நிறைய பேருக்கு செஞ்சிருக்காருல்ல.
யாருக்கு என்ன செஞ்சிருக்காரு? என்ன செஞ்சிருக்காரு? வெளியே தெரியும்படி என்ன செஞ்சிருக்காரு? ஒன்றும் செய்யல. உடம்பு சரியில்லாதவனு கூட அவன் கூட உள்ளவனு கூட போய் பார்க்க போல அவன். அதெல்லாம் சும்மாங்க. நடிக்கிறவன்லாம் அரசியலுக்கு வந்துட்டேன்னா என்ன இருக்குது? அது
ஆட்சி மாறினா நிறைய செய்வாருன்னு எதிர்பார்க்க.
ஆட்சி மாறாதுங்க. இந்த இன்னும் பத்து வருஷம் மாறாது இந்த ஆட்சி. ஏன்னா ஆப்போசிட்டு ஜாஸ்தி இல்லை.
கீழம்பாக்கத்துல இருக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
கேளம்பாக்கத்தில் இருக்கு என்னங்க மகிழ்ச்சி இருக்குது இதில்? இங்கேருந்து ஜனங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறது தெரியுமா? ஒன்றும் இல்லை, இந்த ஒரு மைண்டில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிங்க. கேளம்பாக்கத்துக்கு இங்கேருந்து கோயம்பேடுலேருந்து பஸ்ஸில் போகிறேன்றீங்க. இந்த பஸ்ஸு தானே அங்கே போகுது, லோக்கல் பஸ்ஸு போகுது. இது டிராஃபிக் ஆகாதா? இங்கே ஐநூறு பஸ்ஸு அங்கேருந்து போகுதுன்னா ஐநூறு பஸ்ஸு ஜனங்க இங்கேருந்து போகும்போது இந்த ஐநூறு பஸ்ஸு இங்கேருந்து போகணும்ல, டிராஃபிக் ஆகாதா? இது கேளம்பாக்கம் ஒரு பஸ் ஸ்டாண்டு, அது ஃபியூச்சரில் ஆகும். அப்போ அப்போ வந்து எப்போ வைக்கணும்னா மெட்ரோ ட்ரெயின் வரணும். மெட்ரோ ட்ரெயின் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் போட்ட பிறகு ஜனங்க போய் தாராளம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இங்கே லோக்கல் தான். அதனால் ஜனங்களை வந்து திணிக்கக்கூடாது. ஆமாம், கவர்மெண்ட்டுக்கு ஈகோங்க, பண்ண மாட்டாங்க. திறந்துட்டாங்க, என்ன இறங்கி வந்து சரி இங்கே கொஞ்சம் இருக்கட்டும் அங்கே கொஞ்சம் இருக்கு இருக்கட்டும்னா அவங்களுக்கு கௌரவ குலைச்சல் ஆகிருது, அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் சிஎம் கிட்ட வந்து கரெக்டாக சொன்னார்னா அவர் செய்வார், மற்றவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த சிஎம் வந்து நீங்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, சரிதா? இன்னும் நீங்கள் என்னதான் நினச்சாலும் சரி, இன்னும் பத்து வருஷம் மாறாதுங்க இந்த கவர்மெண்ட், மாறாது. இப்போ சொல்கிறேனே, பத்து வருஷம் மாறாது.